எண்ணெயில போட்ட உடனே பிரியாம சாஃப்டான அதிரசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. மாவு பச்சரிசி ஒரு கப், தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அலசிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு ஒரு துணியில அரிசியை வந்து சேர்த்துட்டு ஃபேன் காத்துல இருபது நிமிஷம் விட்டு எடுத்தீங்கன்னா இப்ப இதை மிக்சியில சேர்த்துட்டு நல்லா நைஸான பவுடரை அரைச்சிட்டு சலிச்சுட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததா அதிரசத்துக்கு சூப்பரானது மண்டை வெல்லம், கூடவே தண்ணீர் சேர்த்து மிதமான தீயில வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, அரை டீஸ்பூன் சுக்கு பொடி, ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துட்டு கொதிக்க வைங்க. இந்த ஸ்டேஜ்ல கொஞ்சமா விட்டு பாருங்க, அந்த பாகு வந்து கரையக்கூடாது. உருட்டுனீங்க அப்படின்னா தக்காளி பதத்துக்கு நல்லா வள வளன்னு இந்த மாதிரி இருக்கணும். இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு பாகு நல்லா சூடா இருக்கும் போதே மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. இப்ப இந்த மாவை ஒரு பாத்திரத்துல மாத்திட்டு எட்டு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. இப்ப இதுல இருந்து கொஞ்சமா எடுத்துட்டு ஒரு வாழைல இந்த மாதிரி ஒரு மைக்கா பேப்பர் பயன்படுத்தி லைட்டா தட்டிக்குங்க. வீடியோல காட்டுற மாதிரி எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எண்ணெயில பிரியாம நல்லா சூப்பரான சாஃப்டான அதிரசம் ரெடி ஆயிடும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.